அடுத்து பைத்து நாகூர் அலி சாஹிப் அவர்கள் பைத்து ஓதுவார்கள். நாகூர் கட்சியில் வந்தார்.
يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واسمع لنا ما مضى يا واسع الكرم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. الله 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 الله. ஆமீனா பாலர் அப்துல்லா சீலர் ஹதிஜா மணாளர் அபுபக்கர் தோழர் அரபிகள் தலைவர் குறைஷிகள் ராஜர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் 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 அல்லாஹ். உமரே ஃபாரூக்கும் உஸ்மான் கனியும் ஹஸ்ரத் அலியும் ஹபஷி பிலாலும் உன்னதம் அடைந்தார்கள் உங்களின் மூலம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் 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 அல்லாஹ். ஹசனுன் சஹீதுன் ஹுசைனுன் சஹீதுன் ஹஸ்ரத் அப்பாஸும் ஹஸ்ரத் உவைஸும் உன்ன அழியாத இசுகே ரசூலில் மறைந்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் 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 அல்லாஹ். கனவிலும் வருவீர், நினைவிலும் நிற்பீர், எங்கள் கபூரிலும் வருவீர், எங்கள் கண்ணீரை துடைப்பீர். கனவிலும் வருவீர், எங்கள் கபூரிலும் வருவீர், எங்கள் கன நினைவிலும் வருவீர், எங்கள் கண்ணீரை துடைப்பீர். மாசரின் ராஜா மதினாவின் ரோஜா, மாசரின் ராஜா மதினாவின் ரோஜா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் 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 அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.